அன்பான மிதுன ராசி நேர்களுக்கு அதாவது மிருகசிரிசும் மூணாம் பாதம் நாலாம் பாதம் திருவாதிரை நாலு பாதங்கள் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்கள் வரை மிதுன ராசியில் அடங்குகிறது அன்பான மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த ஓராண்டு காலமாகவே உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபத்தானத்திலே இருந்து கொண்டு குரு பகவான் பல வகையிலே பல வகையிலே நன்மைகளையே செய்து வந்தார் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது வேலை இல்லாதவர்களுக்கு உடன் வேலை கிடைத்தது ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் இடமாற்றம் ஊர் மாற்றம் ஏற்பட்டதுடன் இல்லாமல் வெளியூர் வெளிநாட்டில் வேலை கிடைத்து அதன் காரணமாக வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டியதாகவும் ஏற்பட்டதுன்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது இப்படியாக எல்லா வகையிலும் எல்லா வகையிலும் யோகமாகவும் சிறப்பாகவும் விசேஷமாகவும் காணப்பட்டு வந்துட்டிருக்கும் இருக்கும் வேலையிலே வருகிற ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் பயிற்சியாகி ராசிக்கு பனிரெண்டாம் இடம் என்றும் விரயத்தானத்திற்கு வந்து சேர்வது அவ்வளவாக சிறப்பில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது படுத்தல்கள் தான் பலவிதத்தில் படித்து தொலைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த விரய குருவின் காலத்திலே மனக்குழப்பங்களும் மன உளைச்சல்களும் தான் அதிகமாக காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் முயற்சிக்கிற காரியங்களிலே தடங்கல்கள் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கும் முட்டுக்கட்டைகள் ஏற்படுவதற்கும் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் இழுபறியாகவே போகிறதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரியே தான் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் இந்த சமயத்திலே தண்ட செலவுகள் நிறையவே ஆகிறதற்கும் பண விரயம் ஆகிறதற்கும் விரயம் தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் இந்த காலகட்டத்தில் ஒரு பக்கம் கஷ்டம் இன்னொரு பக்கம் மனக்கஷ்டம்னு இரண்டுமாக சேர்ந்துண்டு தான் வாய்ப்பு இருக்கிறது மேலும் வீண் சிக்கல்கள் வீண் பிரச்சனைகள் வீண் தொந்தரவுகள் வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று ஒன்று வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த காலகட்டத்தில் வருமானம் குறைவாகும் செலவுகள் கூடுதலாகவும் ஆகிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் இந்த விரைய குருவின் காலத்திலே எந்த ஒரு சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட கிட்டத்திலே வந்து தட்டி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உடல்நலத்திலே கூட சிறு சிறு தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த காலகட்டத்தில் ஒரே மட்டமாகவும் குழப்பமாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வேலையிலே உத்தியோகத்திலே உள்ளவர்களுக்கு தேவையில்லாத இடமாற்றம் வேலை மாற்றம் ஊர் மாற்றம் இப்படி ஏதாவது வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் வரவேண்டிய பணம் சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போகிறதுக்கு தான் சந்தர்ப்பம் இருக்கிறது மேலும் இப்போதுள்ள கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது மன உளைச்சல்கள் மனக்குழப்பங்கள் மனக்குழப்பங்கள் தான் அதிகமாக காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த சமயத்தில் அரசாங்கத்திலிருந்து கூட சில பிரச்சனைகள் சில கெடுபிடிகள் தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் அரசாங்கத்துக்கு அவசியமில்லாமல் கூட அபராதம் செலுத்த வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது மற்றும் செய்துவரும் சொந்த தொழில் வியாபாரம் கூட இப்போது மந்தமாகும் வருமானம் குறைவாகும் செலவுகள் கூடுதலாகிறதுக்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது நினைச்சபடி எதுவும் நடக்காமல் முன்னுக்கு பின் முரணாக தான் வாய்ப்பு இருக்கிறது பிறகு வரும் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ள ஒரு நாலு மாத காலங்களுக்கு குரு பகவான் வக்கர சஞ்சாரத்திலே இருக்கும் காலமாதலால் இந்த நாலு மாத காலங்கள் நிலவரத்திலே நல்லதொரு மாற்றம் மாறுதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது அதாவது இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது இந்த காலகட்டத்திலே அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் ஏற்பட்டு அதனால் ஆதாயம் அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் இப்போது அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிந்து மகிழ்ச்சியை தருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் வெற்றி அடைவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய காரியங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் சலுகைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் நீண்ட நாட்களாக வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கிகள் இந்த சமயத்திலே உங்களை தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் இப்போது தடைப்பட்டு வந்திருந்த அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகள் நல்ல நிகழ்ச்சிகள் அவரவர்கள் வயதுக்கேற்றவாறு உடனுக்குடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத திடீர் திருப்பம் ஒன்று ஏற்பட்டு மிகவும் நல்ல திருப்பமாக அது அமையறதற்கும் வாழ்க்கையிலே மறக்க முடியாத சம்பவமாக நல்ல சம்பவமாக ஏற்படுவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தன் சொல்ல வேண்டியதாகிறது ஆனால் பிறகு வரும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் குரு பகவான் வக்கர நிவர்த்தியாகி ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே அதாவது நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரையில் உள்ள ஒரு மூன்றரை மாத காலங்களுக்கு மீண்டும் சிக்கல்களாகவும் குழப்பங்களாகவும் பிரச்சனைகளாகவும் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது மற்றும் இப்போது எதிர்பாராத திடீர் செலவ செலவினங்கள் ஏற்பட்டு கையை கிடைக்கிறதற்கும் கடன் ஏறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த சமயத்திலே நீங்கள் சிவனேனு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள் வீண் பிரச்சனைகள் வீண் தொந்தரவுகள் வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று வீடு தேடி வந்து சேருவதற்கு தான் வாய்ப்பிருக்கிறது உஷார் தேவை வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட உங்களுக்கு மனசுக்கு சஞ்சலத்தையும் கவலைகளையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது செய்தி வரும் சொந்த தொழில் வியாபாரம் இப்போது மந்தமாகும் வருமானம் குறைவாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது மிதன ராசிக்காரர்களுக்கு ஒன்று ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய எண்கள் அதிர்ஷ்ட எண்களாகும் புதன்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதிர்ஷ்ட கிழமைகளாகும் பச்சை நிறம் அதிர்ஷ்ட நிறமாகும் மரகத பச்சைக்கள் அதிர்ஷ்டக்கல்லாகும் இஷ்ட தெய்வம் ஸ்ரீ வெங்கடாஜலபதியாகும் வணங்க வேண்டிய கிரகம் புதனாகும் திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்து வருவது இந்த சமயத்திலே உங்களுக்கு நல்லது பயக்க அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க